எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக கருங்கோழி நாட்டுக்கோழி சூப்பு ரெடி. வாங்க, சூப்பராக ரெடியாக இருக்குது. கருங்கோழி நாட்டுக்கோழி சூப்பு ரெடியாக இருக்குது, வாங்க குடிக்கலாம். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சி நல்லா எண்ணெயில் வதக்கி கறி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கறி போட்டு கறி நல்லா ஒரு 5 விசில் 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி பெப்பர் நல்லா 2 ஸ்பூன் பெப்பர் போட்டு மஞ்சத்தூள் போட்டு, மிளகாத்தூள் போடக்கூடாது, மஞ்சத்தூள் போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணி இறக்கி சூப்பராக கொத்தமல்லி புதினா தூவி நாட்டுக்கோழி கருங்கோழி சூப் ரெடி. வாங்க குடிக்கலாம். இப்போ மழை, நல்ல மழை, பையனுக்கு நல்லா சளி பிடிச்சிருக்கு, அதனால் சூப் வச்சுட்டேன். வாங்க குடிக்கலாம். சூப்பராக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பா அப்பா, இந்த பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கருங்கோழி நாட்டுக்கோழி சூப்பு எப்படி இருக்குது வாங்க. எல்லாம் மழை பெய்யுது, நல்லா குளிர் வேறு, சூப்பராக குடிக்கலாம்.